ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ பெற்ற பிள்ளை இப்பொழுது மன உளைச்சலில் இருந்து கொண்டே இருக்கின்றது. உன்னுடைய பிள்ளை மறைத்ததை நான் உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். நீ உன் பிள்ளையின் மீது அதிக அளவு அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்டு இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் பிள்ளையிடம் நான் என்னத்தான் எடுத்து உரைத்தாலும் என் பிள்ளை ஒரு சில விஷயங்களை என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய். எனக்கு அது நன்றாக புரிய நினைக்கின்றது தங்கமே. ஆனால் உன்னுடைய பிள்ளை இப்போது மன உளைச்சலில் இருக்கின்றது தங்கமே. உன்னுடைய பிள்ளைக்கு மேற்படிப்புக்காக என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டு இருக்கின்றார். மற்றொரு பிள்ளைகள் வேலை இல்லாமல் திண்டாடி கொண்டு இருக்கின்றார்கள். இப்படி பல பிரச்சனைகள் உன்னுடைய பிள்ளைகளுக்கு இருக்கின்றது தங்கமே. அதை உன்னிடம் சொல்ல முடியாமலும் தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். சொன்னால் எங்கே என்னுடைய அம்மாவின் மனது கஷ்டப்படுமோ என்ற பயத்தில் கூறாமல் இருக்கின்றார்கள் தங்கமே. நீ எத்தனை திட்டம் போட்டு உன் வாழ்க்கையை அமைக்க நினைத்தாலும் இந்த பிரபஞ்சமும் ஏற்கனவே ஒரு அருள் திட்டத்தை உனக்காக அமைத்து இருக்கின்றது. நீ விரும்புவது ஒன்று, ஆனால் உனக்கு தேவையானது வேறு என்பதை நானே அறிவேன். சில நேரம் உன் வழி முடங்கி போகும், சில கனவுகள் உடைந்து போகும். ஆனால் அந்த இடர்பாடுகளுக்கு பின்னாலே உனக்கான உயர்வு மறைந்து இருக்கும் தங்கமே. ஆகையால் துயரம் கொள்ளாதே. நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் நான் கண்காணிக்கின்றேன். உன் திட்டம் தாமதமானது போல தோன்றினாலும் பிரபஞ்சத்தின் திட்டம் ஒருபோதும் தவறாது. உனக்கென நான் எழுதிய வாழ்க்கை பாதையில் நீ நடந்து கொண்டு இருக்கின்றாய். அதனால் கவலை இல்லாமல் முன்னேறு. உன் பிள்ளையின் எதிர்காலத்தை மட்டும் உன்னுடைய மனதிற்குள் நினைத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ முயற்சி செய். உன் பிள்ளைகள் என்னுடைய அருளால் நன்றாக இருப்பார்கள். அவர்களுக்கு விரும்பிய வேலை, விரும்பிய வாழ்க்கை துணை, விரும்பிய படிப்பு அனைத்தையும் நான் தருகின்றேன். நீ அவர்களுக்கு சிறிது உதவி செய்தால் மட்டுமே போதும். அவர்கள் தானாகவே முன்னுக்கு வந்து விடுவார்கள் தங்கமே. நீ எப்பொழுதும் ஒரு நல்ல தாய் தகப்பனாகவே இருக்க வேண்டும் என்பதே இந்த அப்பாவின் ஆசை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.